என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, எனக்கு அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் Isaiah தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். இதில் நான் கூட சொல்லியிருக்கிறேன், 53ஆம் அதிகாரத்தில் அவர் பட்ட பாடுகளுக்கு இந்த 54ஆம் அதிகாரம் ஒரு பரவசமான ஆசீர்வாதமான அதிகாரமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்களா. ஒரு ரெண்டு வசனங்களும் பார்த்தோம், ரொம்ப அருமையான வசனங்கள். இப்போ மூணாவதாக ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதம் என்ன? நீ வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொண்டு பெருகுவாய். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றிருப்பார்கள். வலதுபுறத்தில் இடதுபுறத்தில் இடங்கொண்டு பெருகுவாய் அப்படின்னு சொல்லும்போது அது எல்லா காரியத்திலையும் என்ன செய்யும், அது வந்து சரி, இது எல்லா காரியத்துக்கும் பொருந்தும். நம்ம ரெபேக்காளை ஆசீர்வதிக்கும் போது உன் சத்துருக்கள் வந்து சத்துருக்களின் வாசல்களை நீ சுதந்திரித்து கொள்ளுவாய், என் சகோதரியே நீ கோடா கொடியாய் பெருகுவாயாக என்று சொல்லி ரெபேக்காளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாங்களா. அதே மாதிரி ஆண்டவர் வந்து ஆபிரகாமை ஆசீர்வதிக்கும் போதும் என்ன சொல்லுவார், நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் அப்படின்னு சொல்லுவார். அந்த ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் அவருடைய சந்ததிகளாகிய நமக்கும் இது உண்டு. ஆபிரகாமின் சந்ததியில் தான் இயேசு கிறிஸ்து வந்தார், தாவீது வந்தார், அப்புறம் இயேசு கிறிஸ்து வந்தார். இயேசு கிறிஸ்துன்ற சந்ததியில் தான் நாம இருக்கிறோம் விசுவாசத்தினால. அதனால் நமக்கும் அந்த ஆசீர்வாதம் உண்டு. இப்போ நீ வலது புறத்திலே இடது புறத்திலே இடங்கொண்டு பெருகுவாய் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து எல்லா காரியத்திலும் அதை என்ன செய்யலாம், நம்ம கொண்டு வரலாம். அந்த உலக ஆசீர்வாதங்களுக்கும் எடுத்துக்கொள்ளலாம், ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாத்துலேயும் ஆண்டவர் சார் நம்மை இடங்கொண்டு பெருக்கக்கூடிய அளவில் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக்குள்ள நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்வோம். ஆண்டவரிடத்தை நாம் கேட்பாப்பா, என்ன தகுதிப்படுத்துங்க அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக் கொள்வதற்கு, என்னிடத்துல என்ன தடை இருக்குது, என்ன குறை இருக்குது, மன்னிங்கப்பா, நம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள என்னை தகுதிப்படுத்துங்க, உங்களுடைய சிலுவையின் ரத்தத்தினால் என்னை கழுவி சுத்திக்கிறீங்கன்னு ஒப்பு கொடுப்போம். உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள். நம்முடைய சந்ததிகளுக்கும் ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். பாழான இடங்களை குடியேற்றிப்பார்கள் என்று சொல்லி ஆசீர்வாதம் கொடுக்கிறாரு. அப்படிப்பட்ட கிருபையை பாழாய் கிடந்த இடங்கள் அப்படின்னா பாழாய் கிடந்த பட்டணம் பாழாய் கிடந்ததுக்கு பதிலாக பயிரிடப்படும், அது ஏதேன் தோட்டத்தை போல மாறும் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு எங்களுடைய Akkini Mathil ஜெபோட்டுக்கு. அதே மாதிரி ஆண்டவர் அதே மாதிரி பெருக செய்து அக்கினி மதிலை என்ன செய்தார், அந்த இடத்த பாழாய் கிடந்த இடத்த பன்னிலமாக மாற்றி ஆசீர்வதித்தார். அதே மாதிரி பாழாய் கிடந்த மக்களை கூட என்ன செய்வார், கொண்டு வந்து ஆசீர்வதிப்பார். பாழாய் கிடந்த பட்டணங்கள்னா இடம் மட்டும் இல்லை, மக்களுடைய உள்ளங்கள் பாழாய் அப்படியே என்ன செய்யுது வாடி, அவர்கள் பிரச்சனைகள்னால கஷ்டங்கள்னால வாடிக்கிட்டு இருக்க மக்களுடைய உள்ளங்களையும் ஆண்டவர் சார் புதுப்பிக்கிறதுக்காக பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள் என்ற வார்த்தையின்படி யாரெல்லாம் வாடி ஆண்டவருக்கு தூரமாக இருக்கிறவங்க, ஆண்டவர் விட்டு விலகி இருக்கிறவங்க, ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை பெற முடியாமல் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஆண்டவருடைய வழிகளை அவருடைய வழிகளை காட்டுவதற்காகவே கர்த்தர் நம்ம என்ன செய்தார், தெரிந்தெடுத்தார், பிரித்தெடுத்தார். அந்த வேலை செய்கிறதுக்கு தான் நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவர் அழைச்சும் இருக்கிறார். நாம் வந்து அவருடைய பிள்ளைகளாக மாறும்போது அவர் வந்து நம்முடைய சந்ததிகளையும் பாழாய் கிடந்த இடங்களை சுதந்திரிக்க பண்ணுவார். ஜாதிகளையும் நம்முடைய சந்ததியார் ஜாதிகளையும் சுதந்திரிக்கவும் பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றவும் செய்வார். அதே மாதிரி வருகிற ஆத்துமாக்களுக்கும் அவங்களுடைய உள்ளத்தில் அப்படியே வேதனையோடு கஷ்டங்களோடு பாழாய் கிடந்த அவங்களுடைய உள்ளங்களையெல்லாம் மாற்றி ஆண்டவர் என்ன சார் புது பலனால் அவங்க நிரப்புவார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். இந்த ஆசீர்வாதங்களை ஆண்டவர் வந்து நமக்கு மட்டும் இல்லை, நம்மை தேடி வருகிற மக்களுக்கும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம அவங்களுக்காக என்ன செய்யணும், ஜெபிக்கணும். அப்பா உங்களுடைய நாமத்துக்கு மகிமையாக நாங்கள் ஊழியத்தை செய்யும்போது வருகிற ஆத்மாக்கள் பாழாய் கிடந்த அவங்க இருதயங்களெல்லாம் அப்படி குடியேற்றப்பட்ட இடமாக மாறணும். நீங்கள் வந்து அதில் குடியேறி இருக்கணும். அப்படிப்பட்ட கிருபையை தாங்கன்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம், ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். வலமிடம் இருபுறத்திலும் பெருகச் செய்தீரே, வாழும் கூடாரம் அதை விசாலப்படுத்தி வலியவர்க்கென்னை ஈடாக்கினீரே, வலியவர்க்கென்னை ஈடாக்கினீரே. நான் அருகதை தான் உள்ளவனா, நான் அருகதை தான் உள்ளவனா. அப்பா, அவன் நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நேரத்தில் ஆண்டவரே, வலம் இடப்புறத்தில் நீ இடங்கொண்டு பெருகுவாய், உன் சந்ததியார் ஜாதிகளை சுதந்திரித்து கொண்டு பாழாய் கிடந்த பட்டணங்களை குடியேற்றுவிப்பார்கள் அப்படின்னு சொன்னீங்களே, அதே மாதிரி ஆண்டவரே எங்களுடைய சந்ததிகளும் ஆண்டவர் நாங்களும் பாழாய் கிடந்த இடங்களை பயிர்நிலமாக மாற்றக்கூடிய திறமை பெற்றவர்களாக, தன்மை பெற்றவர்களாக, திராணி பெற்றவர்களாக.